காலை வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தங்கத்தேர் உள்ள கோயில்கள் அது வந்து எந்தெந்த கோயிலில் இருக்குது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். தங்கத்தேர் தமிழ்நாட்டில் எந்தெந்த கோயிலில் இருக்குன்றத ஒரு சின்ன இதுவாக உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு தண்டாயுதபாணி சுவாமி கோயில், இது எங்கே இருக்குன்னா பழனி. அடுத்து ரெண்டாவது சுப்பிரமணிய சுவாமி கோயில் திருத்தணியில் இருக்குது. மூணாவது சுப்பிரமணிய சுவாமி கோயில் திருச்செந்தூர். நாலாவது மாரியம்மன் கோயில் சமயபுரம். அஞ்சு மீனாட்சி அம்மன் கோயில் மதுரை. ஆறு கருமாரியம்மன் கோயில் திருவேற்காடு. ஏழு சுவாமிநாதர் கோயில் சுவா நம்பர் எட்டு பழனி ஆண்டவர் கோயில் வடபழனி. ஒன்பது சங்கரநாராயணன் சுவாமி கோவில் சங்கரன் கோயில். பத்து காமாட்சி அம்மன் கோவில் காஞ்சிபுரம். பதினொன்று முத்துக்குமார சுவாமி கோயில் கந்தகோட்டம். பன்னெண்டு பாலமுருகன் கோயில் ரத்னகிரி. மேலும் உயரமான சிலைகள் கோயில் கொண்ட இடம் அப்படின்னு எங்கன்னு பார்த்தோன்னா, திருசெங்காடு தலத்தில் சிவ பார்வதி இணைந்த வடிவமான அர்த்தநாரீஸ்வரர் உள்ளனர். மேலும் இங்கு மலையில் அறுபது அடி உயரம் நாகம் செதுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் மட்டும் மூவாயிரத்தி முந்நூறு சிற்பங்கள் உள்ளன. இந்த சிறப்பு உலக உலகில் எந்த ஆலயத்திற்கும் கிடையாது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் மட்டும்தான் இந்த சிற்பம் மூவாயிரத்தி முந்நூறு இருக்குது. இது நம்ம ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம்.